அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி அமாவாசையுடன் சூரிய கிரகணமும் சேர்ந்து வருது. கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இன்று கிரகண நேரமானது மதியம் மூணு இருபத்தி ஆறுல இருந்து இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. இந்த நாள்ல சூரிய கிரகணமும் மாசி அமாவாசையும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள்ல குலதெய்வத்தை நினைத்து தவறாம இதை நீங்க பூஜை அறையில வச்சே ஆகணுங்க. அப்பதான் உங்க வீட்டுல தீய சக்திகளின் பாதிப்பு இல்லாம இருக்கும், செல்வம் சேரும், பணத்தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையான பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. மாசி அமாவாசை நாளில் தவறாம ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். ஒரு பாத்திரம் மண் பாத்திரமா இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மண் பாத்திரம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வேற பாத்திரங்கள் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. அதில் நிறக்க கல்லுப்பு எடுக்கணும். அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வச்சிருக்கிற மாதிரி கல்லுப்பு எடுக்கணும். அந்த கல்லுப்பு மேலே ஒரே ஒரு மஞ்சள் கொம்பை நேராக நிறுத்தி வைக்கணும். அதை எடுத்துட்டு போய் அப்படியே பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சு குலதெய்வத்துக்கு ஒரு தீபத்தை ஏற்றி மனதார வழிபாடு செய்யணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிரகண நேரத்தில் பூஜை செய்யக்கூடாது. இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? நான் இப்போ மதியம் சொன்னேன் இல்லையா, மதியம் மூணு இருபத்தி ஆறுலேருந்து இரவு ஏழு ஐம்பத்தேழு வரைக்கும் அந்த நேரத்தை தவிர்த்து இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துலனாலும் நீங்கள் பூஜை அறையில் செய்யலாம். இந்த கல்லுப்பு இந்த மஞ்சக்கிழங்கும் அதே இடத்துல இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு அந்த மஞ்சக்கிழங்கை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த கல்லுப்பு எடுத்து தண்ணீரில் கரைச்சி நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள், தீய பாதிப்புகள் எல்லாமே நிச்சயமாக சரியாகும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய கிரகண நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை நான் அடுத்தடுத்து பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்க இன்று குலதெய்வத்தின் முன் இப்போ நான் சொன்ன இந்த சூட்சமத்தை தவறாமல் செய்யுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் குலதெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.